கிளைமேட்டிக் கண்டிஷனால் லிப்ஸ் எல்லாம் ட்ரையாக இருக்குது, என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. அந்த மாதிரி உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன லிப் பாம் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வேணாம், நம்மளோட கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
உங்கள் மவசிவ ஷா இது மவசிவ ஷாப்லேருந்து நான் வந்து லிப் பாம் வாங்கினேன். பீட்ரூட் லிப் பாம் சூப்பராக இருந்தது மேடம். ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்னமோ லிப் பாமாக தடவினேன் நான். அப்புறம் மெடிக்கல் ஷாப்பில் லிப் பாம் வாங்கினேன், அதுவும் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் சம் லிப் பாம்லாம் அந்த அது பியூட்டிஷியன் ஷாப்பில் கூட வாங்கினேன். பட் பைசா தான் வேஸ்ட்டு, மணி தான் மேடம் வேஸ்ட்டு. இப்போ இந்த லிப் பாம் வந்து ஒரு ஃபோர் டைம்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா டே பை டே பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. ப்ளஸ் வேறு எனக்கு அந்த உதட்டில் அந்த அந்த சைடில் ஓரமாக ஒரு மாதிரி குட்டி குட்டியாக ஒரு மாதிரி இதுவாக இருந்தது மேடம், புண்ணாக இருந்தது. அப்புறமா ஒரு மாதிரி ட்ரையாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை மேடம். நல்ல ஒரு என்ன சொல் நேச்சுரலாக இருக்குது மேடம் லிப்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ மாதிரி லிப்ஸ் நேச்சுரலாக இருக்குது, ஈரப்பதமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அந்த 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 இரிட்டேட் இல்லை, பழைய பழைய அந்த ஸ்கின் மாதிரி அந்த இரிட்டேஷன் இல்லை மேடம். இப்போ இந்த லிப் பாம் வந்து என்ன சொல்கிறது, உங்கள் மவசிவா ப்ராடக்ட்டில் எல்லாமே சூப்பராக இருக்குது மேடம். லிப் பாம் யூஸ் பண்ணி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக நூறு நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நான் கேரண்டி கொடுப்பேன் மேடம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, ஸ்மார்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது madam. Thanks madam. Okay Mavasiva.